ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு தனி சிறப்பு இருக்கும். கும்பகோணம் பற்றி யாரும் அதிகம் கேள்விப்படாத தகவல்களோடு கும்பகோணம் அப்படின்னா என்ன ஸ்பெஷல் அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கோயில் நகரம் என்று அழைக்கப்படும் கும்பகோணம் மிக முக்கிய நகரமாக கருதப்படுகிறது. கும்பகோணத்தில் மகாமகம் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்று. இங்கு சைவ வைணவ கோயில்கள் அதிகம் உள்ளது என்பது நிறைய பேருக்கு தெரியும். கும்பகோணத்திற்கு குடந்தை என்ற பெயரும் உள்ளது. குடந்தை என்பது குடமூக்கு ஆகும். பின்னாளில் குடமூக்கு என்பது மருவி குடந்தை என்ற பெயர் பெற்றது. குடந்தை என்ற சொல்லுக்கு வளைவு என்ற பொருள் உள்ளது. முக்கிய நதிகளில் ஒன்றான காவேரி கும்பகோணம் வந்து வளைந்து செல்வதாலும் குடமூக்கு என்ற பெயரும் உருவானதாக சொல்லப்படுகிறது. முக்கிய நதிகளான காவேரி, கங்கை, யமுனை, சரஸ்வதி நதிகள் எல்லாம் கும்பகோணத்தில் உள்ளது என்று திருநாவுக்கரசர் பாடி பெருமை சேர்த்துள்ளார். சோழ மன்னர்கள் கும்பகோணத்தையே பாதுகாப்பான நகரம் என்று தங்கள் கருவூலத்தை இங்கு அமைத்தனர். சூத முனிவர் என்ற முனிவர் சிவரகசியம் என்ற நூலை உலகில் உள்ள மற்ற முனிவர்களுக்கும் எடுத்துரைத்தார். அந்த சிவரகசியம் என்ற நூலில் கும்பகோணம் பற்றி தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக உயிர்கள் கெட்ட வினையிலிருந்து நீங்கிட மோட்சம் பெற கும்பகோணம் தலத்திற்கு சக்தி உள்ளது. இதனை சிவபெருமானே அருளியுள்ளார். கும்பகோணத்தில் உள்ள மாந்தாதா என்ற அரசன் கும்பலிங்கத்தை வைத்து பூஜை செய்ததான் பலன் இவ்வாறு உலகின் பல்வேறு இடங்களையும் ஆட்சி செய்து சத்ராதிபதியாக விளங்கினார் என்று வரலாற்றில் கூறப்பட்டுள்ளது. மாளவ நாட்டு வேந்தன் சத்தியகீர்த்தி பிராமணர் ஒருவரை கொன்ற பாவத்திற்காக இங்குள்ள காசிப தீர்த்தத்தில் நீராடி அந்த பாவத்தை போக்கினார். சந்திரன் கும்பகோணம் சோமலிங்கத்துக்கு அர்ச்சனை செய்து நோயிலிருந்து விடுபட்டார். குபேரன் கும்பகோண தலத்தை வணங்கிய பிறகு குபேரபுரிக்கு தலைவன் ஆனான். திருமால் இத்தலத்தில் பூசை செய்து வைகுண்ட பேறு அடைந்தார். தட்சன் யாகத்திற்கு சென்ற தேவர்கள் துன்பத்தினை சந்திக்க நேர்ந்தது. அவர்கள் கும்பகோணத்தில் உள்ள இறைவனை வழிபட்டதும் துன்பம் விலகி போனது. சூரியனின் ஒளியை அழிக்கும்படி மயனை அவன் மனைவி தூண்டினாள். சூரியனும் மயனால் ஒளியை இழந்தான். பிறகு சூரியன் கும்பகோணத்தில் வந்து பெருமாளை வணங்கியதால் மீண்டும் ஒளி பெற்றான். வானவர்களும் பெறாத மகத்துவத்தை கும்பகோணத்தில் வழிபாடு செய்பவர்கள் பெறலாம் என்ற ஐதீகம் உள்ளது.
பவிஷ் யோத்ர என்ற வடமொழியில் உள்ள புராணத்தில் கும்பகோணத்தின் மகாமக மகிமை பற்றி சொல்லப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தை சேர்ந்த முருகேசன் பிள்ளை குடந்தை சிலேடை வெண்பா பாடியுள்ளார். காசியைப் போலவே கும்பகோணத்திலும் எட்டு திசைகளில் எட்டு பைரவர்கள் காக்கின்றனர். இங்கு தான் ஞானம்பிக்கை யுடனான பைரவேசர் கோவில் உள்ளது. சேதுவில் காசியில் செய்த பெரும் பாவம் கோதிலா கும்பகோணத்தில் தீரும் என்ற கும்பேசர் குறுவஞ்சியில் காசியிலும் நீங்காத பாவம் கும்பகோணத்தில் தீரும் என்று கூறியுள்ளார். கும்பகோணத்தில் பெருமையாக மகாமகம் குளம் பதினைந்து ஏக்கர் பரப்பளவு கொண்டது. இதில் லட்சக்கணக்கில் மக்கள் நீராடுகின்றனர். சூரியனுக்கு நேர் எதிராக குருவும் சந்திரனும் இருக்கும் கிரக நிலையில் இந்த மூன்று கிரகங்களும் ஒன்று சேரும் இடமாக மகாமக குளம் உள்ளது. அதனால் புத்திர பாக்கியம், செல்வம் என அனைத்தும் தரும் இடமாக உள்ளது. மகாமகம் குளத்தில் நீராடிய அரசர்கள் பொன், பூமி, கன்னிகை, வஸ்திரம், பசு, குதிரை, காளை மாடு, அன்னம், தென்னை, குப்ததானம், சந்தனம், முத்து, நவரத்தினம், தேன், உப்பு, பழங்கள் எனப்படும் பதினாறு தானங்களை செய்தார்கள். இந்த தானங்கள் எப்படி செய்வது என்ற விவரம் குளக்கரையைக்கு அருகே உள்ள தான மண்டபங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ராஜகேசரி என்ற சோழ அரசனுடைய கல்வெட்டில் மகாமகம் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. இவர் ராஜராஜ சோழனுக்கும் முற்பட்ட அரசன். மகாமக வருடம் தொடங்கியதிலிருந்து, அதாவது சிம்மகுரு காலத்தில் உள்ள நாட்களிலும் புனித நீராடலாம். அதிலும் குறிப்பாக மாசி மாதத்தில் நீராடுவது மிகவும் விசேஷம். மாசி மாத மகம் நட்சத்திரம் நாள், சித்திரை பிறப்பு, கார்த்திகை சோமவார நாட்கள், அமாவாசை பௌர்ணமி, சூரிய சந்திர கிரகண நாட்கள், உத்தராயணம், தட்சிணாயனம், விஷிபுண்ணிய காலம், கிருஷ்ணபட்ச அஷ்டமி, சிவராத்திரி, சுக்கிரவாரம், கபில சஷ்டி ஆகிய நாட்களிலும் நீராடுவது மிகவும் நன்மை தரும். கும்பகோணத்தில் நுழையும் முன் பஞ்சசக்கரோஜக தலம் மற்றும் அஷ்டாத்தக தலத்தையும் தரிசிப்பது கூடுதல் நன்மை வந்து சேரும். மாசிமக நீராடலை பிதுர் மகா ஸ்நானம் என்று மகாபுராண அம்மானை நூல் கூறுகிறது. இதற்கேற்ப மாசி மகத்தன்று இறந்தவர்களுக்கு பித்ருக்கடன் தீர்க்க எள்ளும் நீரும் கொடுக்கும் சடங்கு நடைபெறுகிறது. மாசி மகத்தன்று விரதமிருந்து ஏழைகளுக்கு அன்னதானம் செய்தால் ஆண் சன்னதி உண்டாகும் என்ற நம்பிக்கை உள்ளது.
மாசி மாதம் முழுவதுமே புண்ணிய நீராட ஏற்ற நாளாக உள்ளது. பிரம்மா தான் மகாமக விழாவை முதன் முதலில் துவங்கி வைத்தார். மகாமக கிணறு என்னும் சிம்ம கிணறு திருக்கோஷியூரில் உள்ளது. இதுவும் சிறப்பு மிக்கதாகும். மாசி மகத்தன்று தெப்பத் திருவிழாவில் வேண்டுதல் நிறைவேறியவர்கள் தெப்ப குளத்தில் தீபமேற்றி வழிபடுவது சிறப்பாகும். கும்பகோணம் மகாமக குளம் கிழக்கு மேற்காக நீள் சதுரமாகவும் வடகரையும் தென்கரையும் சிறிது உள்வளைந்தும் கிழக்கில் குறுகியும் மேற்கில் அகன்றும் உள்ளது. இதை மேலிருந்து பார்த்தால் குடம் போல காட்சியளிக்கும். இந்த குளத்தில் நீராடினால் அமுத குளத்திலே நீராடிய நன்மை கிடைக்கும். பௌர்ணமி அன்று நீராடுவது மிகவும் சிறப்பு. அது ஏழேழு பிறவிக்கும் நன்மை தரும். மகாமக குளத்தில் அமாவாசை, பௌர்ணமி மாதப்பிறப்பு, வெள்ளிக்கிழமை, கார்த்திகை நட்சத்திரம், சிவராத்திரி, மாசி மகம் மற்றும் மகாமகம் ஆகிய தினத்தில் நீராடுவது மிகவும் சிறப்பு. மகாமகம் அன்று கும்பகோணத்தில் உள்ள ஐந்து வைணவ தலங்களில் இருந்து பெருமாள் காவேரி நதிக்கரையில் தீர்த்தவாரி செய்வார்கள். மகாமகம் விழாவில் பங்கேற்க கும்பகோணம் செல்பவர்கள் கும்பேஸ்வரர், காசி விஸ்வநாதர், அபிமுகேஸ்வரர், கௌதமேஸ்வரர், ஏகாம்பரேஸ்வரர், நாகேஸ்வரர், சோமேஸ்வரர், ஆதிகம்பட்ட விஸ்வநாதர், கோட்டீஸ்வரர், காளஹஸ்தீஸ்வரர், பானபுரீஸ்வரர், அமிர்தகலசநாதர் ஆகிய பன்னிரண்டு சைவ தலங்களுக்கும் சாரங்கபாணி, சக்கரபாணி, ராமசாமி, அனுமார், சார நாராயணை பெருமாள், திவராக பெருமாள், ராஜகோபாலசாமி ஆகிய ஏழு வைணவ தலங்களுக்கும் ஆக மொத்தம் பத்தொன்பது ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது மேலும் நன்மை தரும். உப்பிலியப்பன் கோவில், பட்டீஸ்வரம், தாராசுரம், திருக்கருகாவூர், சுவாமிமலை, நூற்றி எட்டு சிவாலயம், இன்னம்பூர், திருவலஞ்சுழி ஆகிய ஊர்களில் உள்ள ஆலயங்களுக்கும் சென்று தரிசிப்பது வாழ்வில் மேலும் செல்வம் வந்து சேரும். குரு சூரியனை சுற்றி வர பதினோரு புள்ளி எட்நூத்தி அறுபத்தெட்டு ஆண்டுகள் ஆகின்றன. அதனால் சில தடவை பதினோரு ஆண்டுகளிலேயே மகாமகம் வந்துவிடும். எனவே இதனை இளமாமாங்கம் என்றும் அழைக்கப்படுகிறது. கும்பகோணத்தில் கும்பேஸ்வரர் ஆலயத்தில் அமுத குடத்தை சிவபெருமான் வேடனாக வந்து அம்பு எய்தது சிலையாக உள்ளது. மகாமகத்தில் பங்கேற்கும் பக்தர்களுக்கு அருள் தரும் வகையில் கும்பேஸ்வரர் ஆலயத்தில் மங்களாம்பிகை தனது வலது கரத்தை கொண்டு காட்சியளிக்கிறாள். மகாமக குளத்தில் நீராடினால் காசியில் நூறு ஆண்டுகள் வாழ்ந்த புண்ணியமும் உலகை வலம் வந்த பலனும் கிடைக்கும் என்று புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
குடந்தை நாகேஸ்வரர் ஆலயத்துக்கு தரிசனம் செய்ய செல்லும் போது மறக்காமல் நாலு யானைகள் பூட்டப்பட்ட தேர் வடிவில் இருக்கும் நடராஜர் சன்னதியை காண தவறாதீர்கள். நம்மை கவர்ந்து இழுக்கும் கங்கை கொண்ட விநாயகர் சிலை நாகேஸ்வரர் ஆலய கருவறை முன் மண்டபத்தில் உள்ளது. நாகேஸ்வரர் ஆலய பிரகாரத்தில் பகவத் சித்தரின் ஜீவ சமாதி உள்ளது. எல்லா தலங்களையும் நகரங்களையும் பிரம்மன் படைத்தான். ஆனால் கும்பகோணத்தையோ சிவபெருமானே உருவாக்கியதாக புராணங்களில் கூறப்பட்டுள்ளது.
மகாமகத்தில் நீராடும் நவநதிகள் எவை என்பது புராணங்களில் பல தகவல்கள் உள்ளன. மகாமக திருநாள் சிம்ம குருவாக இருக்கும் நிலையில்தான் கொண்டாடப்பட வேண்டும் என்பதே முக்கியமான விதியாகும். மகாமக குளத்தில் உரிய விதிமுறையின்படி புனித நீராடாவிட்டால் எதிர்வினைகள் வந்து சேரும் என்று புராணங்களில் எச்சரிக்கப்பட்டுள்ளது. முறைப்படி செய்யாத மகாமக ஸ்தானம் அவர்கள் செய்த புண்ணியத்தையும் தொலைத்துவிடும் திருக்குடந்தை புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. மகாமக வருடத்தில் மங்கள காரியங்கள் செய்யக்கூடாது என்று ஒரு நம்பிக்கை உள்ளது. ஆனால் மகாமக தீர்த்த யாத்திரைக்கு இடையூறு இல்லாத வகையில் திருமணம் உள்ளிட்ட மங்கள காரியங்களை செய்யலாம் என்று புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. கும்பகோண பெரிய கடை வீதியில் தசவதார கோவில் இருக்கிறது. பன்னிரண்டு ஆழ்வார்களில் ஒருவரான திருமழிசை ஆழ்வார் சித்தியான இடம் திருமழிசை பிரான் ஆலயமாக கும்பகோணத்தில் உள்ளது. குடந்தை கும்பேஸ்வரர் இருக்கும் திசையை நோக்கியும் வழிபட்டாலும் அவரது அருள் கிடைக்கும். மகாமக விழாவில் பல ஆயிரக்கணக்கில் போலீஸ் குவிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கின்றனர். அவரவர் பாவங்களை போக்கும் முதன்மையான தீர்த்தமாக மகாமக குளம் உள்ளது. அதோடு பிறந்த நட்சத்திரத்தின் பலனும் கிடைக்கும் இடமாகவும் உள்ளது. கும்பகோணம் என்ற சொல் வடமொழி சொல். குடம் என்றால் கும்பம், மூக்கு என்றால் கோணம், அதுதான் கும்பகோணமாக மருவியுள்ளது. கும்பகோணத்திற்கு பாஸ்கர சேத்திரம், கல்யாணபுர தேவலோகப்பட்டினம், சிவவிஷ்ணுபுரம், மந்திராதி தேவஸ்தானம், சாங்காராஜன்பட்டினம், சேந்திராசாரம், ஒளிர்மிகு பட்டணம் உள்ளிட்ட பல பெயர்கள் இருந்தன. இவைகள் தற்போது எதுவும் பயன்பாட்டில் இல்லை. சிவன், விஷ்ணு, பிரம்மா மும்மூர்த்திகளுக்கும் கும்பகோணத்தில்தான் கோவில்கள் உள்ளன. திருக்குடந்தை புராணம், மங்களாம்பிகை பிள்ளை தமிழ் ஆகிய நூல்களில் கும்பேஸ்வரரையும் மங்களாம்பிகையையும் போற்றி பாடியுள்ளார். மர சிற்ப கலைகளுக்கு பெயர் பெற்றது கும்பகோணம்தான். சிற்ப கலையிலும் சிறந்து விளங்கியதற்கான ஆதாரங்கள் இங்கு உள்ளது.
கும்பகோணத்தில் வைணவ மத்வ சைவ மடங்கள் நிறைய உள்ளன. இவற்றில் அகோபில மடம், வியாசாரய மடம், ராகவேந்திர மடம், திருவாவடுதுறை, தருமபுரம், திருப்பனந்தாள் ஆதீன மடங்கள் முக்கியமானவைகளாகும். இப்படி பல அரிய சிறப்புகளையும் தன்னுள் கொண்டுள்ளது கும்பகோணம். உங்களுக்கு யாராவது கும்பகோணம் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களும் குடும்பத்தோட போகும்போது இதையும் சுற்றி பார்த்துட்டு வாங்க. நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் நீண்ட ஆயுளும் மன அமைதியும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று சந்தோஷமாக அன்புடன் வாழ்க. நன்றி. வாழ்க வளமுடன். அன்பே சிவம்.